Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். 2 நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை சூரியன் உதயத்துக்கு முன்னையும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. முத்திரைகள் செய்யும்போது தலை, கழுத்து, முதுகு தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வைக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம். யோனி முத்திரை 2. இதனுடைய பயன்கள்: ஹார்மோன் சுரப்பை அதிகரிக்கும், பாலியல் சுரப்பிகளை தூண்டி பாலியல் உணர்வுகளை அதிகரிக்கும், கர்ப்பப்பையை பாதுகாக்கிறது, மாதவிடாய் பிரச்சனைகளை தீர்க்கிறது, ஆன்மீக பாதைக்கு ஏற்ற முத்திரை, இதயத்தை வலுவாக்கிறது, மன அழுத்தம் நீங்கி மன அமைதியை கொடுக்கிறது. யோனி முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? 2 கையிலும் இருக்கக்கூடிய கட்டை விரலும் நடு விரலும் ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரலும் மோதிர விரலும் மடக்கி உள்ளங்கையில் வைக்கணுங்க. ஆள்காட்டி விரல் ரெண்டும் கோலாக மடிச்சிருக்கணுங்க. இதை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷேப் வருங்க. இது யோனி முத்திரை இரண்டாவது முறை. இப்படி மார்பு பகுதியில் வச்சுட்டு செய்யலாங்க. 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் இந்த முத்திரையை செஞ்சுட்டு வரும்போது மாதவிடாய் நேரத்தில் உண்டாகும் தொடவலி, வயிற்று வலி எல்லாமே சரியாகுங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வருங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்ச பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.